மண்ணுலகில் வாழ்வோர் மயக்கம் நீங்கி வாழ்க என்று கூறி நம் ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக ஆன்மீக பயணத்தில் இணைவோம். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவிலே துறவு என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். உறவினை நம்ம சரியாக கணக்கிட்டு கொண்டு வாழும் மனநிலை தான் துறவு. அதுதான் நிஷ்காமிய கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் செல்வம் ஈட்டலாம், பொருளை துய்க்கலாம், உலகியல் வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் அதில் மனம் வந்து ஒட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த நிலையை தான் மனம் ஏற்று நடத்தும் கடமை என்று சொல்வார்கள். அதுதான் நிஷ்காமிய கர்மம். இப்போ வாழ்வு விழிப்பு நிலையில் நம்ம வந்து பொருள்களோட துய்க்கும் போது அளவோடும் அது முறையோடும் இருப்பது உறவு. அப்போ இப்போ நெருப்பை நம்ம வந்து பயன்படுத்த நினைக்கிறோம். நெருப்பை நமக்கு தேவையும் பொழுது அதை பயன்படுத்திட்டு மற்ற நேரங்களில் அதை பாதுகாப்பாகவும் கண்காணித்து வருகிறோம், வைத்துக்கொள்கிறோம். இப்போ ஆற்று நீரில் நம்ம போய் இறங்கும் பொழுது கவனமாகத்தான் நம்ம அதை இறங்குறோம். ஏன்னா அடியில் ஆழம் எவ்வளவுன்னு தெரியாது. அதான் ஆழம் தெரிந்து காலை விடு அப்படிம்பாங்க. ஆழம் எவ்வளவுன்னு தெரியாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அது நிதானமாக அந்த தரையை தொடும் வரைக்கும் நம்ம நிதானமாக அதில் இறங்கி பயன்படுத்தும் பொழுது நல்ல முறையிலே பயன்படுத்தலாம். இல்லைன்னா ஆற்று நீர் வெள்ளம் அடித்து செல்லக்கூடியது. ஆற்று நீருனாலே ஓடக்கூடியது. அதில் நம்ம தெரியாமல் அவசரமாக இறங்கி இது பண்ணிட்டோம்னா நம்மளை அதை அதில் அடித்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அதில் நம்ம தற்காத்து கொள்ளுதல் அப்படின்னா நம்மள்கிட்ட அந்த விழிப்பு நிலை நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ தான் நம்ம வந்து நம்ம அதில் மூழ்கி விடாமல் நம்ம வந்து நம்மளை காற்று காத்து கொள்ள முடியும். அப்போ பொருளோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும் புலன் மட்டும் தொடர்பு இருக்கணும். புலன் மட்டும்தான் அதில் தொடர்பு இருக்கணும். அதில் எண்ணமோ அதில் வந்து அனுபவத்தோட ஒட்டக்கூடாது. அதுதான் துறவு. அப்போ எண்ணத்தால் பூணும் துறவே உறவிலே தெளிவு.
என்கின்றார். அப்போ தன் வாழ்வினை சீரமைக்க வேண்டும் அப்படின்னா ஆசையை நம்ம சீரமைத்து கொண்டு வாழ வேண்டும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க. இப்போ அஞ்சுவது அஞ்சுவதோறும் அரணே ஒருவனுக்கு வஞ்சிப்பதோறும் அவா என்கின்றார் வள்ளுவர். நம்ம வந்து ஆசைக்கு அளவு இல்லாமல் நம்ம வாழ, ஆசைக்கு அஞ்சி வாழ வேண்டும். அது இல்லாட்டி நம்மளை என்ன பண்ணோம், சமயம் பார்த்து இருந்து நம்மளை வஞ்சித்து விடும் என்கின்றார் வள்ளுவர். அப்போ அது ஆசை வந்து பேராசையாக இல்லாமல் தேவைப்படும் அளவுக்கு உள்ள ஆசையை நம்ம வாழ்வதுங்கிறது தான் முறையான துறவு, உறவிலே துறவாக இருக்கும். அப்போ நிஷ்காமிய கர்மம் அப்படின்னா நம்ம அளவோடு பற்று கொண்டு வாழக்கூடியது தான் நிஷ்காமிய கர்மம். அங்கே விழிப்பு நிலை இருக்கும், அவேர்னஸ் இருக்கும், தெளிவு இருக்கும், பின் விளைவுகளை அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல தெளிவு இருக்கும். அதுதான் நிஷ்காமிய கர்மம். இப்போ காமிய கர்மம் அப்படின்னா அது இச்சை வயப்பட்டது, இச்சைக்கு உட்பட்டது. எதை வேணாலும் நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் செய்யக்கூடியது, அது காமிய கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்பதே ஆசைதான். நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்து தானே ஆகணும், சமுதாயத்தோட ஒத்து வாழணும் இல்லையா? அப்போ ஆசையை ஒழிப்பதுங்கிறது அது வாழ்ந்து தான் நம்ம ஆக வேண்டுங்கிற கட்டாயத்தில் வாழ்கிறோம். அப்போ ஆசையை அளவோடு இருக்கும்போது நம்ம வந்ததுக்கான லட்சியத்தை நம்மளால் அடைய முடியும். அதை தான் என்ன சொல்கிறாங்க திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறாரு, ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமே அப்படிங்கிறாங்க. ஆசையை நம்ம அடக்கினால் அது அடங்காது. அது என்ன பண்ணும், அங்கே தான் எழுச்சி வரும். அது ஒரு இடத்துல போய் அது செனட்டிக் சென்டர்னு சொல்லக்கூடிய அந்த கருமையத்தில் போய் எண்ணமாக பதிஞ்சிருச்சுன்னா அது எப்பப்பெல்லாம் நினைக்குதோ அப்பப்பெல்லாம் ஆசை நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே நம்ம விழிப்பு நிலை வேணும். அந்த பிறந்த இடத்துலையே அதை ஒடுங்க செய்யணும். அப்போ அது அறியாமையாலையும் அலட்சியத்தாலையும் பொறாமையாலையும் நம்ம என்ன பண்ணுறோம், தடமாற்றம் தடுமாற்றம் என்று தவறுகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ அதுலேருந்து நம்ம விழிப்பு நிலை நமக்கு வேணும். இயற்கை செல்வம் அப்படின்னு இருக்குன்னா, இயற்கை நீதியோடு தான் நம்ம வாழணும். அதுக்கு உள்பட்டு வாழ்கிறது தான் நமக்கு இன்பமான வாழ்க்கையாக இருக்கும். அப்போ இயற்கையையும் சமுதாயத்தையும் நம்ம உணர்ந்து அதோடு ஒத்து வாழும் பொழுது, நம்ம எல்லை எதில் எல்லாத்துலேயும் விழிப்போட தெளிவோடு நம்ம வாழும் பொழுது நமக்கு அந்த வாழ்க்கை நல்ல சீரான வாழ்க்கையாக நமக்கு அமையும். ஆசையை ஒழிக்க முடியாது, ஆனால் அதை வந்து என்ன பண்ணலாம், சீரமைத்து கொள்ளலாம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா திட்டமிடணும், செயல்படுத்தணும், அணுகுமுறை சு சுமூகமான அணுகுமுறையாக இருக்க வேண்டும். அதில் நல்ல சாதனை செய்யும் பொழுது யாருக்கும் துன்பம் இல்லாமல், நமக்கே சில வகையில் துன்பத்தை ஏற்படுத்திக்கிறோம், நமக்கும் துன்பம் இல்லாமல் பின்னாடி நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் உலகத்துக்கும் ஊருக்கும் துன்பம் இல்லாமல் நம்ம சாதிச்சு வந்தோம்னா அதுதான் நம்மளுடைய அனுபவமாக இருக்கும். அப்போ ஆசை அவசியமாக, அது நிறைவேற வாய்ப்பு உள்ளதா, அதனால பின்விளைவு எதுவும் இருக்குமா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். அப்போ நம்ம உயிர்களோடும் பொருளோடும் நம்ம தொடர்பு கொள்ளும் பொழுது புலன் மட்டும்தான் அங்கே இயங்கணும். எண்ணம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? எண்ணமும் அனுபவத்தோட ஒட்டாத துறவு நிலையில் இருக்கணும். அப்போ துறவு நிலையில் இருக்கும் பொழுது எண்ணம் என்பது மனதிற்கு மனதுக்கு மட்டும்தான் எண்ணம். அது ஜீவகாந்தத்து மூலமாக எண்ணமாக ஐம்புலன் வழியாக நம்ம உணர்றோம். அந்த எண்ணம்.